கார்னருக்கு கார்னர் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கிற மனைகளை நம்ம பாக்குறோம் அப்படின்னும் போது இதை எப்படி சாத்தியமாக்குறது, எப்படி அந்த இடத்துல ஒரு நல்ல வீடை கட்டுறது?
ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு ஆசிரமம்.
ம்
இப்போ ஈஷா வச்சிருக்காரு, ஈஷாவுடைய இடம் போய் ஸ்கொயராக இருக்குமா?
ம் ம் அப்ப வணிக வளாகங்கள் தப்பா இருக்கலாம்.
தப்பா இருந்தால் தான் அங்கே கூட்டமே கூடும். அதுக்காக தவறான வாசத்தில் போய் நீங்கள் வந்து கட்டிட்டு பிஸ்னஸில் ஜெயிச்சலாம் நினச்சிடாதீங்க. அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தெரிஞ்சுக்கணும். குபேர மூலை இழுத்திருந்தால் பணம் வரும்னு நினச்சிக்கிறான். குபேர மூலை இழுத்திருந்தால் ஆள் உயிரோடு இருக்கிறதே கஷ்டம். ஏன் ஈசானியம் குறைஞ்சி போச்சு.
இடிச்சு
உடச்சி கரெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் வாஸ்து நிபுணர் வந்தார், என் வாழ்க்கையை மாறிச்சுன்னு அவரை புகழாரம் சூட்டுறதுல என்ன பயன் இருக்குது? ஒன்றும் கிடையாது. நீ ஏன் நாலு அடி தாராள மனசில் விட்டு போ, நீ நல்லா இருக்க போற. ஒரு வீடு தப்புன்னே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் அவங்க வாழற வீடு சரியா தப்பான்னு. தப்புன்னு தெரிஞ்சு அதை அந்த வீட்டில இருந்து வெளியே வரத்துக்கு எவ்வளோ வருடங்கள் ஆகுது தெரியுமா சில பேருக்கு? இந்த உலகம் வெயிட்னா எப்படி ஆச்சு? செங்கல் எங்கேருந்து தயாரிக்கப்படுது, மணல் எங்கேருந்து தயாரிக்கப்படுது, கம்பி எங்கேருந்து தயாரிக்கப்படுது?
இங்க இருந்து
இங்கே இருக்கிற விஷயத்தையே தான் இங்கேருந்தே தான் உருவாக்கி இங்கேயே தான் நம்ம பில்டிங் பில்டிங்கை கட்டுறோம். அப்புறம் உலகம் எப்படி வெயிட் ஆகும்?
இப்ப இந்த மாதிரியான மனைகளை நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன். இது சரிதானா? ஏன்னா ரோடு எப்ப போட்டாங்க, மனை எப்ப வச்சாங்க, அங்க எப்ப பில்டிங் கட்டினாங்க அப்படிங்கறதே நம்மளுக்கு தெரியாது. Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம ஆசைப்பட்டு ஒரு மனையை செலக்ட் பண்றோம் அப்படின்னா ஆஹ் அந்த மனை இந்த இடத்துல இருந்தா, இந்த திசையை பார்த்து இருந்தா நம்ம வீடு கட்டினா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சில மனைகள் நம்ம வீடு வாங்குறதுக்கு இல்ல வீடு கட்டுறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். ஏதாவது ஒரு கார்னர்ல கொஞ்சமா அப்படி வளர்ந்துருக்கும்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இது என்ன பெரிய விஷயம், அந்த வளர்ந்துருக்கிறத விட்டுட்டு நம்ம வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு மனையை வாங்கிடுவோம். ஆனா அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகும். சிலருக்கு நல்லது நடக்குதா இல்ல நல்லது நடக்கிற மாதிரி இருந்த பிரச்சனைய வந்து அது தூண்டி விடுதா அப்படிங்கிறதே தெரியறது இல்ல. அப்ப இந்த எக்ஸ்டெண்ட் ஆன மனைகளை வாங்கலாமா வாங்கக்கூடாதா? வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க வாஸ்து நிபுணர் ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணிய அவர்கள். வாங்க சார், வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பொதுவாவே வந்து மனைகள் இப்ப நம்ம பாக்குறோம், ஒரு சதுரம் செவ்வகம் அந்த மாதிரி வடிவத்துல எங்கேயுமே கிடைக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு கார்னர் வளர்ந்துடுது, இல்ல எக்ஸ்டெண்ட் ஆயிடுது. அந்த எக்ஸ்டெண்ட் ஆனதும் ஒரு குறிப்பிட்ட ஸ்கொயர் ஃபீட் இருக்கிறதுனால அதை விட்டுட்டும் கட்ட முடியறது இல்ல, விடாமையும் கட்ட முடியறது இல்ல. சில பேர் என்ன பண்றாங்க, அந்த இடமே எனக்கு வேணாம்ப்பா, வீடு கட்டி இருக்கிற அந்த இடம் வரைக்கும் நான் அதை வந்து ஸ்கொயர் ஷேப்ல கட்டிக்கிறேன், இல்ல ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்ல கட்டிக்கிறேன், அந்த இடத்த நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு கார்னரா இருந்தா பரவாயில்ல, கார்னருக்கு கார்னர் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கிற மனைகளை நம்ம பாக்குறோம் அப்படின்னும் போது இதை எப்படி சாத்தியமாக்குறது, எப்படி அந்த இடத்துல ஒரு நல்ல வீடை கட்டுறது?
அதாவது ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு ஆசிரமம்.
ம்
இப்போ ஈஷா வச்சிருக்காரு, ஈஷாவுடைய இடம் போய் ஸ்கொயராக இருக்குமா?
ம் ம்
இருக்கு. ஆனால் எப்படி அங்கே கூட்டம் வருது? பெட்ரோல் பங்க் எங்கன்னா ஸ்கொயராக இருக்கா?
ம்
அப்புறம் எப்படி அங்கே எல்லா வண்டிங்களும் வந்து பெட்ரோல் போடுது?
கிரிக்கெட் கிரவுண்ட் என்ன ஸ்கொயரா இருக்கா? வட்டமாகுது. ஏன் அங்கே அவ்வளோ மக்கள் போய் கிரிக்கெட் பார்க்குறாங்க? தேட்டர் எங்கே? மாயாஜால் எப்படி இருக்கு?
ம்.
ஸ்கொயர் கிடையாது. ஆனால் அங்கே எப்படி மக்கள் போகிறாங்க? ஒரு இடத்திலே நான் வாஸ்துவின் உச்சக்கட்ட ஆராய்ச்சியின் வெளிப்பாட்டில் பேசுகிறேன்.
ம்.
வாஸ்து எங்கெல்லாம் தப்பா இருக்கோ அங்கெல்லாம் மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும்.
தப்பா இருக்கிற இடத்துல. அப்ப வணிக வளாகங்கள் தப்பா இருக்கலாம்.
தப்பா இருந்தாதான் அங்க கூட்டமே கூடும்.
ம்.
ஆனால் வீடு சரியா இருக்கணும்.
ஓகே.
நல்லா புரிஞ்சு, வீடு சரியான வாஸ்துல இருக்கும்.
சரியா இருக்கும்.
கரெக்டா இருந்தாதான் நீங்க நல்ல ஆரோக்கியத்தோடு நல்ல சிந்தனையோடு வாழ முடியும்.
ம்.
இப்போ கமர்ஷியலை பத்தி நம்ம தனியாக பேசுவோம், மக்களை குழப்ப வேண்டாம்.
ம்.
நம்ம என்ன சொல்லிட்டோம், தவறான வாஸ்து இருக்கிற இடத்துல மக்கள் கூட்டம் கூடும். அதுக்காக தவறான வாஸ்துல போய் நீங்கள் வந்து கட்டிட்டு பிஸ்னஸில் ஜெயிச்சலாம் நினச்சிடாதீங்க. அதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இது அவுட்லைன் சொல்கிறேன், ஒரு அவுட்லைனாக உங்களுக்கு வந்து விஷயத்த சொல்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு குபேர மூலை எழுத்திருக்கு.
ம்.
சில பேர் குபேர மேலம்னு சொன்னால் தெரியும், சில பேருக்கு நைரிதின்னு சொன்னால் தெரியும், நைரிதி மூலை எழுத்திருக்குன்னு சொன்னால் தெரியும், சில பேருக்கு வந்து சவுத் பெஸ்ட் கார்னர் எக்ஸ்டெண்ட் ஆயிருக்குன்னு சொன்னால் தெரியும்.
ம்.
தமிழில் சொல்லிட்டேன், நைரிதி, குபேர மூலை, கன்னி மூலை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் வெஸ்ட்டு.
குபேரமுலை. ம். South west.
ஏன்னா நம்ம ஆட்களுக்கு சில பேருக்கு புரியும் புரியாதுன்றதுனால இந்த குபேர மூலை நைரிதி என சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட் கார்னர் இழுத்துருக்குன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த மனையை தேடி போய் வாங்குறாங்க.
ம்.
ஒரு சிலர்
ஓ, எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கிற தென்மேற்கு மூலை எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கிற மனை தேடி வாங்குறாங்க.
தேடி வாங்குறாங்க. இது யார் வாங்குறாங்கன்னா அதிகமாக நார்த் சைடு இருக்க பீப்புள்ஸ்,
ம்.
ஆந்திர பிரதேசத்துலேருந்து தமிழ்நாட்டில் வந்து குடியிருக்கிறவங்க நிறைய பேர் சவுத் வெஸ்ட் எக்ஸ்டெண்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது ஒரு மூளை அதிகமாக இழுத்து இருக்கிறதோ அதற்கு எதிரே உள்ள மூளை குறைந்திருக்கும்.
ம். அப்ப வந்து வடகிழக்கு குறைஞ்சிருக்கும்.
சூப்பர் மேடம், நீங்களே வாஸ்து பார்க்கலாமே. உண்மை. வடகிழக்கு அங்க என்ன போயிருக்கும்? குறைஞ்சிருக்கும்.
குறைஞ்சிருக்கும்.
இப்போ குபேர மூலை இழுத்த மனைன்னு நீங்க சொல்லலாமா, இல்ல ஈசானியம் குறைந்த மூலை என்று சொல்லலாமா? ரெண்டுமே ஒண்ணுதான்.
ரெண்டும் தானே? ஆமா.
இந்த சூட்சமத்தை தெரிந்தவன் வெற்றி அடைகிறான்.
ம்.
இது தெரியாம வீழ்ச்சி. ஒரு மூளை இழுத்திருக்கு, ஒரு மூளை இழுத்திருக்கு, ஒரு மூளை குறைஞ்சிருக்கியா, இதுதான் விஷயம். குபேர மூளை இழுத்திருந்தால் பணம் வரும்னு நினைச்சுக்கிறான். குபேர மூளை இழுத்திருந்தா ஆள் உயிரோடு இருக்கிறதே கஷ்டம். ஏன்? ஈசானியம் குறைஞ்சு போச்சு.
ஓகே.
அப்போ இந்த இழுத்த மனைகளை வாங்குவதை நிப்பாட்ட வேண்டும். வாங்கி விட்டால் அதை விட்டு விட்டு காம்பவுண்டை போட்டு ஸ்கொயராக வீட்டை உங்க உள்ள கட்டிக்கணும். வீட்டை உள்ள கட்டணும்.
ம்.
வீடு சதுரமாக இருக்க வேண்டும், காம்பவுண்டு சதுரமாக இருக்க வேண்டும். இழுத்த அந்த மூளையை விட்டு விட வேண்டும். இங்கதான் தோத்து போறான். அந்த நாலு அடி இழுத்து பூச்சி கட்டி நோய் கடன் வம்பு வழக்குன்னு மாட்டி அதுக்கப்புறம் ஒரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு பீஸை கொடுத்து இழுத்த இடத்த நாலு அடியை உடைச்சி கரெக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் வாஸ்து நிபுணர் வந்தார், என் வாழ்க்கையை மாறிச்சுன்னு அவரை புகழாரம் சூட்டுறதுல என்ன பயன் இருக்குது?
இடிச்சு
ஒன்றும் கிடையாது. நீ ஏன் நாலு அடி தாராள மனசுல விட்டு போ, நீ நல்லா இருக்க போற.
அது நம்ம இடம் இல்லைன்னு விட்டுடணும், வாங்கியிருந்தாலும்.
கிடையாது.
ஆமா.
விட்டுடணும். விட்டு விட்டு கொடுப்பவன் ஒரு சில இடத்தில் பயங்கர வெற்றியை பெறுகிறது. அப்போ இந்த குபேர மூளை இழுத்துருச்சு, அதனால தனவரவு ஜாஸ்தியா இருக்குன்னா தனவரவு ஜாஸ்தியா இருக்கும்னு சரி ஒத்துக்கிறேன். முதல்ல நீ இருக்கணுமே அனுபவிக்க, ஏன் ஈசானியம் கொஞ்சம் போச்சு.
ம்.
இதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்க முடியும் என்றால், ஒரு பாலித்தீன் கவர் எடுத்துங்க. வாஸ்துவின் உச்சக்கட்ட விஷயத்தை நம்ம சொல்றோம். நாலு கார்னர்லயும் நாலு பேர் ஃபிங்கரை வச்சு அழுத்த சொல்லுங்க.
ம். ம்.
அதில் சவுத் வெஸ்ட் கார்னரை மட்டும் இழுங்க.
ம்.
கரெக்டாக அதுக்கு நேர் ஆப்போசிட் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட் கார்னர் கொஞ்சம் குறையும்.
உள்ளவர். ம்.
இதுதான் வாஸ்துவில் இருக்கக்கூடிய சீக்ரெட்டான டெப்தான விஷயம்.
ம்.
ஒரு மூளை இழுத்துருச்சுன்னு சொல்லாதீங்க, ஒரு மூளை குறைஞ்சிருச்சுன்னு சொல்லுங்க. எங்கிருந்து இழுக்கப்பட்டது, எப்படி இவ்வளவு எக்ஸ்டன் ஆச்சு, இன்னொரு இடத்தோடைய அளவு இது சேர்த்து எடுத்துக்கிச்சு.
குறை. ம்.
அப்போ இந்த இழுத்த மனைகளை வாங்குவதில் எச்சரிக்கை வேண்டும். வாங்கிவிட்டால் விட்டு விட்டு கட்ட வேண்டும். விட்டு விட்டு கட்டினால் நீங்கள் கெட்டு போகாமல் வாழலாம். அதுதான் மீண்டும் சொல்கிறேன். நீங்க செய்யற தர்மம் தானம்னு உங்களை காப்பாற்றும்.
ம்.
ஒரு பாட்டு, அழகான பாட்டுல கூட வரும், செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் பள்ளம் வரலாம். இந்த ஒரு பாட்டு கூட வரும்.
ம்.
நேர்மை அது மாறாமல் நீ வந்து நடை போட்ட நாளும் நடை போட்டால் நீ வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதனால நீங்க தர்ம சிந்தனையோட பக்கத்துக்கு வீடு அடுத்தக்காரன் ஒரு அடி எடுத்துக்க போறான்ட்டு பிடிச்சி கட்டி பக்கத்து இடத்துக்காரன் நம்ம இடத்துல வந்துட போறான்னு அவுட்டர் டு அவுட்டர் பிடிச்சி கட்டி இப்படிலாம் பண்ணாது. வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் அது தோல்வியை தந்துவிடும்.
இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க, நம்ம வீட்டுக்குள்ள கட்டக்கூடிய அந்த பில்டப் ஏரியா மட்டும் ஸ்கொயரா இருந்தா பத்தாது, வெளி காம்பவுண்டும் ஸ்கொயரா தான் இருக்கணும்.
ஆமா,
ஏன்னா நிறைய பேர் வீட்டை கட்டிடுறாங்க, காம்பவுண்டை வந்து எடுத்து அது வாட்டத்துக்கே கட்டிடுறாங்க இல்லையா?
எப்படி எப்படிலாம் இடம் போதோ அப்படிலாம் காம்பவுண்டு போட்டு கட்டிட்டு வாழ்க்கையை தொலைச்சிடுறாங்க.
ம்.
ஒரு வீடு தப்புன்னே தெரியும், நிறைய பேருக்கு தெரியும் அவங்க வாழற வீடு சரியா தப்பான்னு. தப்புன்னு தெரிஞ்சு அதை அந்த வீட்டுல இருந்து வெளியே வர்றதுக்கு எவ்வளோ வருடங்கள் ஆகுது தெரியுமா? சில பேருக்கு தப்புனே தெரியும்,
வீடு விடாதுன்னு சொல்றாங்களே.
எப்படி விடும்? அதோடைய பலனை தந்த பிறகுதான் அதை நம்மள ரிலீஸ் பண்ணும். ஆறு மாசம் உங்களுக்கு வந்து சிறை தண்டனைன்னா அஞ்சு மாசத்துல நான் எப்படி விட முடியும்?
ம்.
ஆறு மாசம் கழிச்சு தான் விட முடியும். அப்போ உன்னுடைய கர்மாக்கள்லாம் கரைய வேண்டும். நீ சில விஷயங்களுக்கு உண்டான தண்டனையை அனுபவிக்க வேண்டும், பலனை அனுபவிக்க வேண்டும்னா அந்த காலகட்டம் வரைக்கும் நீங்க தான் இருப்ப, இந்த வீட்டில தான் இருந்தா வேற வழியே இல்லை.
பலன் அனுபவிக்கணும்.
அப்ப என்னதான் வழி? இறைவன் தான் வழி, இறைவன் தான் வழி.
ம்.
அப்ப எந்தெந்த வீட்டுக்கு எந்த இறைவனை பிடிச்சா நம்ம தப்பிக்கலான்றதுல ஒரு கணக்கு முறை இருக்கு.
ம் ம்.
அதை அந்த வீட்டை பார்த்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நீங்க ஒரு மூளை எக்ஸ்டெண்ட் ஆனதை பத்தி சொன்னீங்க. எந்த மூலையுமே எக்ஸ்டெண்ட் ஆயிருந்தா வாங்கக்கூடாதா?
அதாவது எந்த மூளை எக்ஸ்டர்ன் ஆனாலும் இன்னொரு மூளை குறைஞ்சு போயிடும்.
இன்னொரு மூளை குறைஞ்சிரும். ம்.
அப்ப அது தப்பு தானே?
ம்.
சொல்லுங்க, தப்பு தப்பு தான். அதே நீங்க இப்போ இருக்கிறது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து விரல்,
ம்.
லெஃப்ட் கையில ஆறு விரல் இருக்குதுன்னா இந்த ஆறாவதா வச்ச விரல எங்கேருந்து எடுத்திருப்பேன்? இந்த கையிலேருந்து எடுத்திருப்பேன். இப்போ சார் அதிர்ஷ்ட கை சார், ஆறு விரல் சார். ஓகே, பக்கத்து கையில எத்தனை விரல் இருக்குது சார்? இதுல ஒரு விரலை காணும் சார், ஒரு விரல குறைஞ்சிச்சு சார், சரியா போச்சு.
ம்.
இங்கே ஒரு விஷயம் நல்லதா இருக்குன்னா அது எங்கே இருந்து எடுக்கப்பட்டது? இங்கே இருந்து தான் எடுக்கப்பட்டது. இந்த இப்போ ஒன்றும் இல்லை, இந்த உலகம் ரொம்ப வெயிட் ஆயிடுச்சு, அதனால தான் பூகம்பம் வருதுன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா, இந்த உலகம் வெயிட்னா எப்படி ஆயிடுச்சு? செங்கல் எங்கேருந்து தயாரிக்கப்பட்டது? மணல் எங்கேருந்து தயாரிக்கப்பட்டது?
இங்க இருந்து
கம்பி எங்கேருந்து தயாரிக்கப்பட்டது? இங்க இருக்கிற விஷயத்தையே தான் இங்க இருந்தே தான் உருவாக்கி இங்கே தான் நம்ம பில்டிங் பில்டிங்கை கட்டுறோம். அப்புறம் உலகம் எப்படி வெயிட் ஆகும்? ஏற்கனவே உலகம் ஒரு உதாரணம், சும்மா உதாரணம் ஒரு நூறு கிலோ இருக்குன்னு வைங்க. அந்த நூறு கிலோவில் தானே எல்லாத்தையும் உருவாக்கி அதே நூறு கிலோவில் தானே நம்ம ஒரு பில்டிங்கை கட்டுறோம்.
ம்.
ஒரு உலகம் எப்படி எக்ஸ்ட்ரா வெயிட்டா? இப்போது வேற்று கிரகத்திலிருந்து ஒரு பொருளை கொண்டு வந்து பூமியில நீங்கள் செஞ்சீங்கன்னா உலகம் வெயிட் ஆயிடுச்சு சொல்லலாம்.
ம்.
பூமியில இருக்கிற விஷயத்தையே தானே நீங்கள் மறுபடியும் மறுபடியும் செஞ்சு பூமியில ஒரு இடத்துல பில்டிங் கட்டுறீங்க, அப்புறம் உலகம் எப்படி வெயிட் ஆகும்? அந்த இடம் மட்டும் வெயிட் ஆகும். பில்டிங் இருக்கிற இடம் மட்டும் தான் வெயிட் ஆகும். முடியும், ஓவரால் உலகம் வெயிட் ஆகாது.
உலகம் வெயிட்டாகாது. நீங்க இந்த எக்ஸ்டெண்டட் மனைகள் பத்தி அழகா சொன்னீங்க இல்லையா சார்? இப்ப எனக்கு இன்னொரு சந்தேகம் இருக்கு. நம்ம ஒரு சில மெயின் ரோட் நம்ம போகும்போது, ஆஹ் குறிப்பா ஹைவேஸ்ல நம்ம நிறைய இடங்கள்ல போகும்போதோ இல்ல ஹை ரோட்ஸ்ல போகும்போதோ பாத்தீங்கன்னா ரோடு ஸ்ட்ரைட்டா இருக்கும், போய் அது மாட்டுக்கு ரோடு வளையிற வாட்டத்துக்கு வளைஞ்சிரும். ஆனா அங்க இருக்கக்கூடிய அந்த மனைகளோ வீட்டு மனைகளோ இல்ல வணிக வளாகங்களோ ரோடு இப்படி ஸ்ட்ரைட்டா போகுதுன்னா கிராஸா கட்டியிருப்பாங்க. அது வந்து அந்த அது அந்த ஷேப்புக்கே வந்து கிராஸா கட்டியிருப்பாங்க. ஆனா அந்த வணிக வளாகத்துக்குள்ள இருந்து நம்ம பார்க்கும்போது ரோடு கிராஸா தெரியும். இப்ப இந்த மாதிரியான மனைகளை நான் நிறைய இடங்கள்ல பாக்குறேன். இது சரிதானா? ஏன்னா ரோடு எப்ப போட்டாங்க, மனை எப்ப வச்சாங்க, அங்க எப்ப பில்டிங் கட்டினாங்க அப்படிங்கறதே நம்மளுக்கு தெரியாது. பழைய பழைய இடங்கள் கூட இந்த மாதிரியான ஒரு அஹ், இருக்கிறத நான் பார்த்திருக்கேன். இந்த கேள்வி வந்து முன் வச்சதுக்கு காரணமே ரோடால இந்த மனைகள் கிராஸா போச்சா, இல்ல மனைகளே கிராஸா இருக்கு, ரோடு சரியா தான் இருக்கா?
அதாவது சென்னையிலிருந்து திருச்சி வரைக்கும் சிங்கிள் ரோடு இருந்தது ஒரு காலகட்டத்தில். நான்லாம் அப்போலாம் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் சிங்கிள் ரோடு அது, சென்னையிலேருந்து திருச்சி.
ம்.
இன்னைக்கு ஃபோர் வே ஹைவே. அன்னைக்கும் ரோட்டோரம் கடை இருந்தது, இன்றைக்கும் ரோட்டோரத்தில் கடை இருக்குது.
ம்.
நீங்கள் கேட்கக்கூடியது ஒரு சில பெண்டுகளில் வரும்பொழுது ஒரு சில கட்டிடங்கள் சற்று சாய்வாக இருப்பது போல் இருக்கிறது அப்படின்னு.
ம். ம். கட்டினதே அப்படியே அடு அடுக்கி அப்படியே கிராஸா கட்டி விட்ட மாதிரி இருக்கும்.
அதுதான் நம்ம கமெண்ட்ல ஒருத்தர் தொடர்ந்து கேள்வி கேட்கிறார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் நாற்பத்தஞ்சு டிகிரி திரும்பி இருக்கிற இடத்துல வீடு கட்டலாமா அப்படின்னு நம்மளுடைய வீடியோவில் தொடர்ந்து அவர் கேள்வி கேட்பதாக நம்மளுடைய அட்மின் லைன்ல எனக்கு தகவல் சொன்னாங்க.
ம். ம். ம், ம், ம்.
நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனை படிக்கிறதுன்னே நம்மளுக்கு அட்மின் லைன் இருக்கு, அவங்க தகவல் தெரிவிப்பாங்க. சார், ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறார், நாற்பத்தி ஐந்து டிகிரி திரும்பி இருக்கிற இடத்துல வீடு கட்டலாமா?
ம்.
கட்டக்கூடாது.
ம்.
இந்த திரும்பி இருக்கிற வீடு அனைத்துமே முற்றிலும் தவறு. இப்ப நீங்க வந்து சொல்றீங்க ரோடால வீடா வீடால ரோடான,
வீடு. ஆ.
ரோட்டால வீடு இல்லை.
ம்.
ஆல்ரெடி வீடு கட்டி வாடுறாங்க.
ம்.
ரோடு தேவைப்பட்டா அந்த இடத்தை இடிக்கிறாங்க.
ம்.
ரோடு தேவைப்படும் போது அந்த இடத்தை இடிக்கிறாங்க. மறுபடியும் பின்னாடி கொஞ்சம் தள்ளி போகுது, இல்லை வீடு கொஞ்சம் சின்னதாயிடும் இடிச்ச பிறகு.
ம்.
அப்பத்திலிருந்தே கட்டிய வீடுகள் அப்படிதான்.
ம்.
அப்போ இந்த திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய வீடுகள் முற்றிலும் தவறு. இது எல்லாமே என்னன்னா ஒரு எலிவேஷன் ஒர்க் நல்லா இருக்கணும், ஒரு வீடு எலிவேஷன் நல்லா இருக்கணும். ஆர்கிடெக்ட் கூப்பிட்டு நிறைய விஷயங்களை மக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வாஸ்து தப்பான வாழ்க்கையில் எந்த மாதிரி பாதிப்பு வரும்னு தெரியாம அதில் நிறைய டிசைன்ஸ் கொடுத்து வீட்டை திருப்பி தலைகீழ திருப்பி லாரி வந்து கவுந்து இருக்கிற மாதிரி எல்லாம் வீடு கட்டியிருக்காங்க.
ம் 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 டேங்க் முக்கியமா, water tank.
Tank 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 tank.
ஆ,
அப்போ ஒரு சாலையிலே இருக்கக்கூடிய ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்தின் உள்ளே இருந்து பார்க்கும்போது சாலை சரிவாக இருக்குன்னா அந்த கட்டிடம் முதல்ல சரியா இருக்கா, திரும்பாம இருக்கா, ஜீரோ டு ஜீரோ இருக்கா அப்படின்னு நம்ம பார்க்கணும்.
சரியா இருக்கா?
அப்படி இருக்கும் பட்சத்தில் அது தவறு இல்லை. ஆனால் கட்டிடமே இருபது டிகிரி முப்பது டிகிரி நாற்பது டிகிரி திரும்பி இருந்தால் அது தவறு. சாலை அமைத்த பிறகு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு அது டிகிரி திரும்பி இருந்தால் முற்றிலும் தவறான ஒரு கட்டிடத்தை கட்டிவிட்டார்கள்.
ம்.
இல்லை சாலை அமையும் முன்னே கட்டிடம் கட்டிட்டாங்க, அதில் பாதி இடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் இந்த பில்டிங் மீதி இருக்கிற பில்டிங் கிராஸாக இருக்குன்னா அது அதுவும் தவறு தான். ஆனால் அதில் நாம் ஒரு சில திருத்தங்களை கொண்டு வர முடியும்.
இப்போ நம்ம கிராஸா இருக்கு பில்டிங் அப்படின்னு சொல்லிட்டோம். ஒரு வளாகமோ வணிக வளாகமோ இல்ல குடியிருக்கிற வீடோ அப்படி கிராஸா இருந்ததுன்னா என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும்?
வாழ்க்கையை வாழ முடியாது.
முடியாது.
இப்போ பார்லிமெண்ட் போறீங்க,
ம்.
பார்லிமெண்ட் ஸ்கொயர் கிடையாது.
ஆமா.
அந்த பார்லிமெண்ட் சேர்ல உட்காரக்கூடிய முக்கியமான பிரைம் மினிஸ்டர்களுடைய பர்சனல் லைஃப் நல்லா இருக்கிறது டிஸ்டர்ப் ஆயிடுச்சு.
ம்.
ஒன்று திருமணமே ஆகாமல் இருக்கு, இல்லை திருமணமான மனைவி கணவனை, கணவன் மனைவியை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது
ம்.
பார்லிமெண்ட்ல.
பார்லிமெண்ட்ல.
நீங்கள் அதை கொஞ்சம் உற்று நோக்கி கவனித்தால் சில விஷயங்கள் புரியும்.
ம்.
அப்போ வாஸ்து என்பது அனைத்து இடத்திலையுமே வேலை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ வாஸ்து எந்த அளவுக்கு வேலை செய்யுதுன்னா நீங்க எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இப்போ நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய நாற்காலி ஒரு சதுரமான நாற்காலி.
ம்.
இதுல ஒரு மூலையை வெட்டி விட்டு ஒரு கத்தி எடுத்தோ ஒரு ஒரு பேனா கத்தி எடுத்தோ இல்லை பிளேடு எடுத்தோ ஒரு மூலையை நீங்கள் அறிந்து விட்டு ஏதாவது ஒரு கார்னரை எதுவுமே சொல்லாம ஒரு ஜோதிடரையோ ஒரு வாஸ்து நிபுணரையோ அதில் உட்கார வச்சு ஒரு பேட்டி எடுக்கணும்.
ம்.
நீங்க எந்த மூலையை வெட்டினீங்களோ அந்த மூலையை பத்தி தான் அவர் பேசுவார். நீங்க ஆனால் சொல்லக்கூடாது.
ஆ.
ஆனால் இதை நீங்க செஞ்சு பார்க்கணும்.
அவ்வளவு தொடர்பு உண்டு.
அவ்வளோ தொடர்புகள் உண்டு, அவ்வளோ தொடர்புகள் உண்டு.
அதனால எக்ஸ்டெண்டும் ஆயிருக்க கூடாது,
எக்ஸ்டெண்ட் ஆயிருந்தா அந்த எக்ஸ்டெண்ட் ஆன இடத்தை விட்டுட்டு காம்பவுண்டு போட்டுக்குங்க.
போட்டணும். கிராஸ் ஆகியிருந்தா
நாலடி நான் எதுக்கு விடணும், ஏன் இடமாச்சே, சரி வச்சுக்க, பிரச்சனையும் சேர்த்து வச்சுக்கங்க.